எல்லாருக்கும் வணக்கம். சமீப காலமாக வந்து ஆசிரியர்கள், பர்டிகுலராக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுடைய ஆசிரியர்கள் பல பேர் வந்து தங்களுடைய ஆதங்கத்தை என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. பாவம் சில பேர் புலம்புறாங்கன்னு வைங்களேன். அந்த ஆதங்கத்தையும் அந்த புலம்பல்களையும் உங்களோட நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். அடிக்கடி செய்திகள் வருது, எங்கோ ஆசிரியர்கள் ஏதோ பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாங்கங்கிறதோ, அல்லது மாணவர்கள்ட்ட ஏதாவது கண்டிப்புங்கிற முறையில் அதிகமாக அடிச்சிட்டாங்க, ஏதோ ஒன்று சம்திங். இந்த செய்தி வரவுமே ஃப்ளாஷ் ஆயிடுது. ஃப்ளாஷ் ஆன உடனே என்ன ஆகுனா, அரசாங்கம் அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு ஒட்டுமொத்த சிஸ்டத்தையே வந்து மாணவர்களுக்கு தகுந்தவாறு முழுசா மாறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்பல்ஷன் உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அது சில நேரங்களில் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் பல நேரங்களில் அது மைனஸாக இருக்குது. அதை பற்றி தான் நிறைய ஆசிரியர்கள் சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் எந்த ஆசிரியர்கள் எங்கோ ஒன்று ரெண்டு சம்பவம் நடக்குது, அதுக்கு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அந்த சம்பவம் நடந்தால் அந்த ஆசிரியருக்கு உரிய கண்டனமும் உரிய தண்டனையும் கொடுப்பது என்பது அரசாங்கத்துடைய கடமை. அதுவும் வரவேற்க விஷயம் தானே, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரம் அதை மட்டுமே வைத்து ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்துமே அதே அடிப்படையில பார்க்கிற பார்வை என்பது சரியாக இருக்குமா என்கிற கேள்வியையும் இந்த ஆசிரியர்கள் முன்வைக்கிறார்கள். அப்ப ஏன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க சில விஷயங்கள்லாம், டாக்டர் இப்பெல்லாம் நாங்க எவ்வளவு சிரமப்படுறோம், ஆசிரியருடைய சிரமங்களை சொல்ல முடியலையே, மாணவர்கள் நாடி எவ்வளவு ஆசிரியர்கள் நாங்க சிரமப்படுறோம், இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் எப்படிலாம் எங்களை சிரமப்படுத்துது அப்படிங்கிறத சில கருத்துக்கள் சொல்றாங்க. ஸ்மார்ட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸஸ் வருது. அஃப்கோர்ஸ் மாடர்ன் மாற மாற அறிவியல் மாறுது, புதிய விஷயங்கள் வருது, கற்பித்தல்ல புதிய முறைகள் கொண்டு வரணும்னு நினைக்கிறது அதுல ஒரு பெரிய தவறான விஷயம் இல்லை. ஆனால் என்ன அதுல சிக்கல் வருதுன்னா, ஆசிரியர்கள் பெரும்பாலும் அந்த புது புதுசாக அந்த செல்போன்ல ஆப் ஒன்று வந்துட்டு அந்த ஆப்ல வந்து எல்லாம் அப்லோட் பண்ணணும், அதை உடனே உடனே அனுப்பணும், ரிப்போர்ட் பண்ணணும். முன்னாடி வந்து எழுத்து மூலமா எழுதிக்கிட்டே இருந்து எழுத்து வேலை நிறையா இருந்துச்சு. இப்போ ஆப்ல அப்லோட் பண்ணி அனுப்புற வேலை நிறையா இருக்குது. ஸோ எங்களுடைய கவனம் முழுவதும் அதிலே இருக்கிறதே, முழுமையாக மாணவர்கிட்ட கவனம் செலுத்துவது குறைவாக இருக்கிறதே என்கிற மாதிரியான ஒரு ஆதங்கத்தை வருத்தத்தை பதிவு பதிவு செய்கிறார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் செல்போன்ல போய் ப படிக்கிறது, அந்த ஆப்ல இருந்து அப்படியே ப்ரொஜெக்டரை போட்டு படிக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாடர்னைஸ்ட் வரும். நிறைய மாணவர்கள் கவனிக்கிறார்கள், ஆனால் எழுதுவதில்லை. முன்னாடிலாம் வந்து எழுதி போட்டா ஸ்லேட்லயோ அல்லது ஒரு நோட் புக்லயோ எழுதுவாங்க. அந்த எழுத்து பயிற்சி குறைகிறது. இது எதிர்காலத்துல எழுதுறது எவ்வளவு, ஏன்னா வீட்டுக்கு போறான் ஹோம்ஒர்க்னு சொல்றோம், அங்க போய் என்ன பண்றான்னா செல்போன் பாக்குறாங்க. அவ அம்மா அம்மாட்ட இருந்து வாங்கி செல்போனை பார்த்துக்கிட்டு அங்க யூடியூப் வீடியோ கேம்ஸ் அதுக்கு இதுன்னு பார்த்துட்டு இங்க வராங்க ஸ்கூலுக்கு. சொல்றாங்க ஒரு ஆசிரியர் வந்து பென்சிலை சீவி வச்சுக்கிறாங்க, சீவி வச்சுக்கிட்டு ஊ ஆன்ட்டு வந்து சதக்குன்னு குத்தி வச்சுக்கிறாங்க. மூணாம் கிளாஸ் பையங்க, ரெண்டாம் கிளாஸ் பையங்க. கண்டிக்கிறதுக்கு பயமா இருக்கு டாக்டர், கண்டிச்சா பெற்றோர் வந்துருவாங்களோ, கவர்மெண்ட் ஏதாவது சொல்லிருமோன்னு சொல்லிட்டு இருக்கு. பசங்க ஃபுல்லா அதை பார்த்துட்டு அதே மாதிரி இங்க வந்து பிஹேவ் பண்றாங்களே.
அது ஒரு விஷயமாக சொல்றாங்க. அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னா, ஒன்பதாவது வகுப்பு வரை கண்டிப்பாக பாஸ். நீங்க ஒருத்தன் ஐம்பது நாள் தான் கிளாஸ்க்கு வந்திருப்பான், அவன் பாஸ். இது மேலோட்டமாக அவனுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடாது, நெருக்கடி கொடுக்கக்கூடாது, எல்லாரும் பாஸ் பண்ணணும், ஏழை மாணவர்கள், எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். பட் அதை இல்லை, அது சரியான விஷயம் இல்லைன்னு சொல்றாங்க ஆசிரியர்கள் நிறைய பேர். அப்படி இல்லை சார், புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அவன் செல்போன்ல என்னென்னலாம் கத்துக்கணுமோ அதெல்லாம் ஈஸியா கத்துக்கிறானே, நாலேஜ் எல்லாமே அதை கத்துக்கிறான். அவனுக்கு பிடிச்சது எதுவோ அதை கத்துக்கிறதுக்கு அவன் தயாரா தான் இருக்கிறான். நாம தான் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணணும். பழைய மாதிரி அந்த பாஸ் ஃபெயில் ஏதோ ஒன்று ஃபெயில் ஆயிடுவோமோங்கிற ஒரு பயம் இருக்கிற பொழுது அதற்காவது படிப்பாங்களே சில பேர் என்கிற ஆதங்கத்தையும் ஆசிரியர்கள் சொல்கிறார்களே. ஏங்க படிக்கட்டுமே பசங்க, திரும்ப திரும்ப இன்னொரு வருஷம் படிச்சா என்ன ஆயிர போகுது? ஒன்றும் ஆக போறது கிடையாது. எக்ஸ்ட்ரா படிக்கிறது எக்ஸ்ட்ரா தான் நாலேஜ் பெருக போகுது. கொஞ்சமாவது அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கணுங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய புலம்பல், வருத்தம், பயமாவே இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல ஆசிரியர்களுக்கு பயந்தார்கள் மாணவர்கள், இன்னைக்கு பல ஆசிரியர்கள் பல மாணவர்களை பார்த்து பயப்படக்கூடிய சூழலா இருக்குன்னு சொல்லிட்டு புலம்புறாங்களே. எஸ், செல்போனை பார்த்துக்கிறாங்க, முடிய ஒரு மாதிரி வெட்டிக்கிறாங்க, கலர் கலரா அடிச்சுக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு வந்துட்டு அங்க என்னெல்லாம் பாக்குறானோ அதே மாதிரி ஸ்டைல்ல வர்றாங்க. ஆசிரியர்களை கேலி பேசுறது, கிண்டல் பேசுறது, எதிர்த்து பேசுறது, கமெண்ட் அடிக்கிறது, சண்டைக்கு போறது, சில இடத்துக்குள்ள பாக்குறோமே ஆயுதங்களோடலாம் போறாங்களே மாணவர்கள். இதையெல்லாம் ஆசிரியர்கள் பார்த்துட்டு என்ன செய்ய, பல பேரண்ட்ஸ் வந்து தான் பிள்ளைகளை கண்டுக்கிறதே இல்லை. ஸ்கூல்ல வந்து விட்டாச்சுங்க, அவங்க வாத்துக்குவாங்க, வாத்தியார் வேலை அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாணவர்களை சொல்ல முடியவில்லை. ஏதாவது சொன்னா திரும்ப ஏதாவது பண்ணிடுவானோ எதிர்த்துருவானோன்னு சொல்லிட்டு பயந்து கொண்டு பல ஆசிரியர்கள் போறோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் பயத்தையும் பதிவு செய்கிறார்களே ஆசிரியர்கள். இது எது நல்லதுக்கா? இது ஆசிரியர்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனை அந்த மாணவர்களுக்கும் எதிர்கால அந்த தலைமுறைக்கான வாழ்க்கை முறைக்கும் தாங்க. அதனாடி என் அன்பு மக்களே, நிச்சயமாக நம்ம கவனிக்க வேண்டியது ஒரு புறம் ஆசிரியர்களை தாண்டி மாணவர்களை, மாணவர் சமூகத்தை நிறைய நம்ம கவனிக்க வேண்டியிருக்குங்க. பெற்றோர்களே, நீங்க உங்க குழந்தையை கவனிக்க. அரசாங்கம் இன்றைய சூழலில் மாணவருடைய மனோநிலை மாறி இருக்கிறது, கேரக்டர் மாறி இருக்கிறது, அவனுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதனால என்னென்னமோ போயிட்டு இருக்கிறான். பல இடத்துகளை பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கமா இருக்குது, தண்ணி அடிச்சுட்டு வர்றாங்க. ஈவன் எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் பசங்களே போதை பழக்கத்தை கூலிப்பு அதுக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு உள்ள வர்றாங்க என்கிறதையும் பார்க்கிற பொழுது அரசாங்கம் கவனம் செலுத்தி கல்வியை மட்டுமல்ல, கல்வியை தாண்டி பண்புள்ள தலைமுறையை உருவாக்குவதற்கான புதிய சிஸ்டத்தை நம்ம உருவாக்கினால் தான் எதிர்கால தலைமுறை சிறப்பாக இருக்கும். ஒரு சாரரை மட்டுமே, ஆசிரியர்கள் சமூகத்தை மட்டுமே நாம் குறை சொல்லிக் கொண்டிருப்பதல்ல, மாணவர் சமுதாயத்தை இன்னும் மேன்மைப்படுத்த என்ன செய்ய வேண்டுமோ அதை அனைவரும் இணைந்து செய்ய வேண்டும். பெற்றோர், ஆசிரியர், அரசு எல்லாருமே செய்யணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.